புலி வந்துரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசினத அதே அரைச்ச மாவை இந்த தேர்தலில் அரைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் உங்கள் முன்னால் நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க நிற்பது இன்னும் வேகமாக வளர்ச்சி. இந்தியா முழுவதும் அயோத்தியாவுக்கு போறீங்க. குறிப்பா சிங்கை மக்கள் அதிகமாக இங்க பெருமாளை வழிபடக்கூடிய மக்கள் இருக்கிறேன். நிறைய நிறைய பேரு இந்த ட்ரெயின், இந்த ஆஸ்தா ட்ரெயின்ல, கோயம்புத்தூர்ல இருந்து இயக்கப்பட்ட ட்ரெயின்ல ஏகப்பட்ட சொந்தங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து அயோத்தியாவை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க. அயோத்தியா போய் பார்த்தவங்க யாராச்சும் இங்க இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க பாருங்க. மிச்சவங்களும் போக போறீங்க. அயோத்தியா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய முதல் விஷயம் என்ன? பா, குழந்தை ராமருக்கு எப்படிப்பட்ட மரியாதை கிடைத்திருக்கிறது, அதான் முதல் விஷயம். பார்த்த உடனே எவ்வளவு கம்பீரமாக ஒரு அற்புதமான இடத்துல குழந்தை ராமர் வீற்றிருக்கின்றார். அயோத்தியா நகரம் எப்படி இருக்குது? கம்பராமாயணத்துல கம்பன் அயோத்தியாவை பத்தி எழுதியிருப்பாரு. அயோத்தியாவை பத்தி எழுதியிருப்பார்.